Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கையில என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. இருங்க இருங்க இருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. நிச்சயம் நிறைய விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. நம்ம வாழ்க்கையில நம்ம போராடிட்டு இருக்கோம். என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. கண்டிப்பா வெல்வோம்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாகவல்லி. நாகவல்லி வீடியோ நம்ம போட்டதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் நம்ம சேனல்ல ஏற்பட்டது. நாகவல்லியுடைய கதையை கேட்க எல்லாருமே ஆவலா இருந்தீங்க. நாகவல்லியுடைய அந்த முற்பகுதியை நம்ம போட்டிருந்தோம். முற்பகுதியை பற்றி முன்பிறவி ஆத்மா கிட்ட பேசி நிறைய விஷயங்கள் போட்டிருந்தோம். ஆனா நாகவல்லியோட பிறப்புல இருந்து நாகவல்லி வேட்டையன் கூட வர வரைக்கும் நாகவல்லி வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, நாகவல்லிக்கு அதுக்கு முன்னாடி நாகவல்லி எப்படி இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்களா? ஆமாங்க, அழகான குடும்பத்துல பிறந்து அழகாக வளர்ந்தவங்க தான் நாகவல்லி. அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக தாய் தந்தை அண்ணன் அப்படிங்கிற வாழ்க்கைக்குள்ள அவங்க ரொம்ப வட்டமிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய கனவுகள் இருந்துச்சு. சின்ன வயதுல இருந்து நாட்டிய பயிற்சி மேற்கொண்டாங்க. அவங்களுடைய நாட்டிய பயிற்சி வெற்றிகரமாக முடிவடைந்து நாட்டியங்கள் கற்று ஒரு சிறந்த நாட்டிய கலைஞராக மாற ஆரம்பிச்சாங்க. நாகவல்லிக்கு தஞ்சாவூர்ல நிறைய தோழிகள் இருந்தாங்க. அவங்க அந்த தோழிகளுடன் நாகவல்லி பயணிக்கும் பொழுது அந்த தோழிகளை பற்றி நாகவல்லி வந்து ரொம்ப கவலைப்படுவாங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு நாட்டிய கலைஞராகி நம்ம வந்து வளர்ந்துக்கிட்டு வரோம், நம்ம தோழிகள்லாம் இப்படியே இருக்காங்களே, அவங்களுக்கு வாழ்க்கையில கல்யாணம் குடும்பம் இப்படி போகுது, அவங்க வாழ்க்கை அவங்க எப்படி சந்தோஷமா இருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை என்னவாகும் அப்படின்னு நினைச்சு ரொம்ப கவலைப்படுறாங்க. தன் தோழிகளுக்கு அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை பண்ணிட்டு வராங்க. பெண் பிள்ளைகள் நிச்சயம் பாதுகாப்பா இருக்கணும், நல்லபடியா அவங்க வாழ்க்கை அமையணும், அவங்களுக்கும் ஒரு தொழில் இருக்கணும், அவங்களும் நல்லா வளர்ச்சி அடையணும், அவங்களுக்கும் ஆசைகள் பாசங்கள் இருக்குன்னு அப்பவே உணர்ந்தவங்க தான் நாகவல்லி. பெண் பிள்ளைகளுக்காக நாகவல்லி அப்பவே குரல் கொடுத்திருக்காங்க. தன் தோழிகள் வீட்டுக்கெல்லாம் போய் தோழிகளை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, தோழிகளை பயிர் படிக்க வைங்க, தோழிகளை அந்த மாதிரி பண்ணுங்க, தோழிகளுக்கு இப்ப திருமணம் பண்ணாதீங்க, அவங்களுக்கு நாட்டியம் கற்றுக் கொடுங்க, அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக் சிலம்பம் கற்றுக் கொடுங்க, அவங்களுக்கு நிறைய பயிற்சிகள் கொடுங்க அப்படிங்கிற வந்து முன்வைப்பாங்க. ஆனா அந்த காலகட்டங்கள்ல அந்த வீட்டுல யாருமே ஏத்துக்காதனால நாகவல்லிக்கு அது மிக வருத்தமா இருந்துச்சு. காலப்போக்கில நாகவல்லி வளர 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 நாகவல்லியோடைய எல்லா ஆசைகளையும் அவங்க அண்ணன் தவமணி நிறைவேற்றி வைக்கிறாரு. தவமணி வந்து நாகவல்லி மேல உயிரையே வச்சிருக்காரு. நாகவல்லி தான் உலகம் அப்படின்னு வாழ்ந்த தவமணிக்கு நாகவல்லியை விட்டா வேற எதுவுமே தெரியாது. நாகவல்லி மட்டுமே ஒரு உயிராக கொண்டு, நாகவல்லி மட்டுமே தன்னுடைய கனவாக கொண்டு, நாகவல்லியை மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டு வாழ்ந்த தவமணிக்கு இன்னொரு விஷயம் இருக்குன்னா அது வந்து அம்மன் வழிபாடு. மாரியம்மன் வழிபாட்டை மிகுந்த ஆர்வத்துடன் தவமணி அவர்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தவமணி அவர்களுடைய அந்த வழிபாடு வந்து வளர்ச்சி அடைய ஆரம்பிக்குது. அந்த மாரியம்மன் வந்து வேப்ப மரத்துக்கடியில், அதாவது வந்து நம்மளுடைய நாகவல்லி வீட்டுக்கு எதிரே இருக்கிற வேப்ப மரத்து அடியில அந்த அம்மனை வழிபட ஆரம்பிக்கிறாங்க. அந்த அம்மனை ஒரு கல்லாக வைத்து கல்லிலிருந்து அந்த அம்மன் இருப்பதாக நினைத்து அந்த அம்மனுக்கு வழிபட ஆரம்பிக்கிறாங்க. டெய்லியும் பூஜைகள் செய்வது தவமணி, டெய்லியும் வந்து வணங்கி செல்வது நாகவல்லி. இப்படி இருவரும் அந்த அம்மனுக்கு பல விஷயங்களும் பல சம்பிரதாயங்களும் சாஸ்திரங்களும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நாகவல்லியும் தவமணியும் அப்படி ஒரு ஒற்றுமை. இரண்டு பேருக்கும் அந்த ஒரு பாச பிணைப்பு பந்தம் எப்படி வந்துச்சு அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாமே வியந்து பாக்குறாங்க. ஊர்ல எவ்வளவோ அண்ணன் தங்கி இருக்காங்க, எவ்வளவோ பேர் இருக்காங்க, எதற்காக இந்த ஒரு பாசம், எதற்காக இந்த ஒரு பந்தம், எதற்காக இப்படி ஒரு ரத்த பந்தம் இருக்கு அப்படின்னு ரொம்ப குழம்பி போய் ஊர் மக்கள் எல்லாருமே கேட்ட ஒரே விஷயம், எதற்கு இவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க, இவ்வளவு பாசம் என்னைக்காவது ஒரு நாள் ஆபத்துல போய் முடியும், இந்த பாசமே வந்து ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் உங்களை வாழ விடாது, தொந்தரவு பண்ணும், அந்த பாசத்தை தேடி பயணிக்க வைக்கும், கொஞ்சம் குறைச்சு அளவோட இருந்து பழகுங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லியிருக்காங்க. பட் வந்து இவங்க ரெண்டு பேரும் கேட்கல. நாகவல்லி மீத அவரும் உயிரை கொண்டிருக்காரு. ஒரு தந்தையா இருந்திருக்காரு. அந்த இடத்துல வந்து நாகவல்லிக்கு ஒரு தந்தையா இருந்திருக்காரு, நாகவல்லி ஒரு தாயா இருந்திருக்காங்க. இப்படி அவங்களுடைய வாழ்க்கை அந்த நேரத்துல பயணிச்சுட்டு இருக்க காலகட்டங்கள்ல நாகவல்லி வளர வளர பெரிய ஒரு நாட்டிய பேர் வழியாக மாறுறாங்க. நிறைய அரண்மனைகள் எல்லாம் அரங்கேற்றம் பண்ணப்படுது. நிறைய இடங்கள்ல நாகவல்லி வந்து நாட்டியங்கள் கற்று நாட்டியங்கள் கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நிறைய மாணவர்கள் நாகவல்லிகிட்டையும் கத்துக்க வர்றாங்க. இப்படி நாகவல்லியுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறுது. தோழிகளுடன் சிரித்து பேசி மகிழ்ந்து தோழிகளுடன் வலம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தா அந்த நாகவல்லிக்கு வேட்டையன் அப்படிங்கிற ஒரு கொடூர ஒரு விஷயம் நடக்குது. வேட்டையன் வந்ததுக்கு அப்புறம் நாகவல்லியுடைய வாழ்க்கை மாறுது அப்படின்னா நிச்சயம் வந்து நாகவல்லிக்கு அது ஒரு வேதனை காலமாக தான் மாறுது. நாக் நாகமணி வந்து வராகி அம்மனை டெய்லியும் வழிபடுறாங்க. வராகி அம்மனை வழிபட்டுட்டு, அதாவது வந்து தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய வராகி அம்மனை வழிபட்டுட்டு தான் நாகவல்லி வந்து அரங்கேற்றத்தையே ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஏன்னா வந்து நாட்டிய பேர் வழியான நாகவல்லிக்கு உறுதுணையாக இருந்தது அம்மன் வழிபாடு தான். மாரியம்மன், வராகி அம்மன், அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவன் ஆலயங்களில் செய்யக்கூடிய பூஜைகள், இப்படி வந்து தன்னுடைய வாழ்நாட்களை பக்தி மயமாக அண்ணனும் தங்கையும் கொண்டு போறாங்க. இவங்களுடைய தாய் தந்தை கேட்கக்கூடிய விஷயம், இரண்டு பேரும் இப்படியே இருந்தா உங்க வாழ்க்கை என்ன ஆகும், நாகவல்லியாவது ஒரு நாட்டிய பேர் வழியாக மாறி அவளுடைய வாழ்க்கையை இதுல கழிச்சிருவா, அவளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும், அழகா இருக்கா, பேரழகியா இருக்கா, ஆஹ் ஒரு தங்கைக்காக நீ பின்னாடியே போயிட்டு இருந்தா உனக்கு ஒரு வாழ்க்கை வேணும், உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், ரெண்டுமே ரெண்டு கண்கள், ரெண்டு பேர்த்துடைய வாழ்க்கையும் நல்லா இருந்தா மட்டும்தான் நாங்க சந்தோஷமா இருக்க முடியும்னு சொல்லி நாகவல்லியுடைய அண்ணங்கிட்ட அவங்க தாய் தந்தைகள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அப்ப அவர் சொன்ன விஷயம், தங்கைக்கு திருமணமாகி தங்கை என்னை விட்டு செல்லும் பொழுது கண்டிப்பா எனக்கும் ஒரு வாழ்க்கை வரும், என்னுடைய தங்கை இடத்தில் நான் வந்து யாரையும் வைத்து பார்க்க முடியாது, என் தங்கை வந்து அவளுடைய வாழ்க்கையை நோக்கி அவள் போனதுக்கு அப்புறம் என்னுடைய மனதை பக்குவப்படுத்தி நான் என்னுடைய வாழ்க்கையை நோக்கி போவேன், கண்டிப்பா எனக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு அவரும் சொல்லி அந்த இடத்துல இருந்து சமாளிச்சு கிளம்பிடுறாரு. இப்படி பல விஷயங்கள் வாழ்க்கை கோணத்துல போயிட்டு இருக்கும்பொழுது வேட்டையன் வர்றாரு, என்ட்ரி ஆகிறார். நாகவல்லிக்கு வந்து இருபத்தி மூணு வயதாகி ஒரு முத முதல்ல ஒரு பயங்கரமான ஒரு பெரிய ஃபங்க்ஷன்ல நாட்டிய நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வுக்கு வேட்டையன் வர்றாரு. அந்த கேரளாவில இருந்து அந்த வந்த வேட்டையன் அந்த நிகழ்வை பார்க்கறாரு. அந்த நிகழ்வை பார்க்கும்போது நாகவல்லியுடைய அழகுல மயங்குறாரு. நாகவல்லியுடைய அழகுல மயங்கின அவரு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி நாகவல்லியோடைய பெரியப்பாட்ட போய் சொல்றாரு. உங்களுடைய தம்பி மகளான நாகவல்லி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நாகவல்லியை நான் வந்து என்னுடனே அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, அது எப்படி சாத்தியமாகும், நாகவல்லிக்கு நாங்கள் இங்கே தான் திருமணம் பண்ணுவோம், நாகவல்லிக்கு நல்ல மாப்பிள்ளையாக திருமணம் செய்வோம், நீங்கள் எதற்காக நாகவல்லியை கேட்குறீங்க அப்படின்னு சொல்றாரு. இல்லை, நாகவல்லி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் ஏதோ ஒரு மாப்பிள்ளைக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்கத்தானே போறீங்க, நான் நல்லா பார்த்துக்கிறேன், நான் வசதியானவன், ரொம்ப ரொம்ப வசதியானவன், நான் வந்து நாகவல்லியை ரொம்ப கண் கலங்காம என் வீட்டில் எல்லாத்துக்கும் பணியாட்கள் இருக்காங்க, நாகவல்லி சொடக்கு போட்டுட்டு நாட்டியம் கூட ஆட தேவையில்லை, நாகவல்லி வந்து உட்கார்ந்த இடத்துல நாகவல்லிக்கு எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க பெரியப்பா கேட்கிறாரு, அது எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியும், உங்க குடும்பத்தை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு மூணு மனை மனைவிகள் இருக்காங்க, மூன்று மனைவிகள், நான்காவது மனைவியா தான் நாகவல்லியை கேட்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. எப்படி எங்க பொண்ணை நாங்க அப்படி கொடுப்போம், எங்க பொண்ணை கொடுக்கறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை, எங்க பொண்ணை நாங்க அப்படி உங்ககிட்ட ஒப்படைக்கிறதுலையும் எங்களுக்கு ஆசை இல்லை, விருப்பம் இல்லைன்னு சொல்லி மழுப்பிடுறாரு. உடனே வந்து டைரக்டா நாகவல்லி வீட்டுக்கு போறாரு. நாகவல்லி வீட்டுல கேட்கும் பொழுது அவங்களும் ஒத்துக்கல, எல்லாரும் பிரச்சனையாகுது, எல்லா விஷயங்களும் போகுது. நாளடைவில் இந்த விஷயம் தவமணி காதுக்கு போகுது. தவமணி வந்து இதை வந்து நான் அனுமதிக்க மாட்டேன், இதை ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன், நாகவல்லியை இங்கிருந்து நான் அனுப்பவே மாட்டேன், என் உயிரே போனாலும் சரி நாகவல்லியை நான் அனுப்ப மாட்டேன், நாகவல்லியோடைய வாழ்க்கை எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், நாகவல்லியை நான் நல்லா வாழ வைப்பேன், ஒரு தொழிலாளி ஒரு தொழில் செஞ்சு கா குடும்பத்தை காப்பாத்துறவனுக்கு கொடுத்தா கூட என் தங்கை சந்தோஷமாக வாழ்வான், மூன்று மனைவிகள் இருக்கும் இவனிடம் நான்காவது மனைவியாக என் தங்கையை அனுப்ப எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றாரு. உடனே அவரும் போயிடுறாரு. ஆனா வந்து நாகவல்லியோடன் தான் நான் இந்த இடத்த விட்டு போவேன், கேரளாவுக்கு போவேங்கிற உறுதியோட அதே ஊர்ல தங்க ஆரம்பிக்கிறாரு. டெய்லியும் வந்து நாகவல்லியை கேட்டு டார்ச்சர் பண்றாரு. நாளடைவில் நாகவல்லியை கொடுக்க மறுக்கிறாங்க. ஒரு காலங்கள் போக போக தவமணி வந்து வேட்டையனை அடிக்க ஆரம்பிக்கிறார். அப்படி வேட்டையன் மேல கோபம் கொண்டு வேட்டையனை அடித்தவுடன் வேட்டையனுக்கு வந்து பொறுத்துக்கிறாரு. ஏன்னா வந்து நம்ம அமைதியா இருந்தா மட்டும்தான் நாகவல்லியை கூட்டிட்டு போக முடியும், நம்ம கோவப்பட்டு திருப்பி அடிச்சா அண்ணன் மேல் பாசம் வைத்த நாகவல்லி நம்மளை வெறுத்துருவா அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே வந்து நாகவல்லி வீட்டுக்கு ஒரு நாள் வர்றாங்க. அவங்க இதுல வந்து இப்போ நீங்க நாகவல்லி அனுப்பலைன்னா பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும், என்ன பண்ணுவோம் அப்படின்னு தெரியாது, உங்கள் குடும்பத்தில் பல பிரச்சனைகளை நீங்க சந்திப்பீங்க, உங்கள் மகன் தவமணியும் இருக்க மாட்டான், நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி ஏதோ ஒரு விஷயத்தை பிளாக்மெயில் பண்ணி நாகவல்லியை வந்து மிரட்டி கூப்பிடுறாங்க. அப்ப தன்னுடைய குடும்பத்தில் இருக்கவங்களை எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க, தன் குடும்பம் அழிஞ்சிரும் அப்படின்னு பயந்து நாகவல்லி என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, சரி வர்றேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்ப அவங்க அப்பா அம்மா சொல்றாங்க, உங்க அண்ணன் இதை ஒத்துக்க மாட்டான், அவன் உயிரையே விட்டுருவான், தயவு செஞ்சு நீ இந்த ஒரு முடிவை மாத்திக்கோ அப்படின்னு சொல்லும் பொழுது, நாங்கள் இறந்தாலும் பரவாயில்ல, நீயும் உங்க அண்ணனும் நல்லா இருங்க, எங்காவது போய் கண் காணாத இடத்துல நீங்க சந்தோஷமா வாழுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து எனக்கு வந்து எங்க அண்ணன் நீங்க மூணு பேர்த்தோட உயிர் முக்கியம், நான் வந்து நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது எப்படி உங்க அண்ணன் கிட்ட சொல்ல போனேன், எங்க அண்ணனை எங்காவது அனுப்பிச்சிட்டு தான் நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனை கூப்பிட்டு சொல்றாங்க, இப்படி வந்து எனக்கு வந்து புடவை எடுக்கணும், என்னுடைய உடைகள் வாங்கணும், இந்த மாதிரி வ- உடை வடிவமைப்பாளரிடம் சொல்லியிருக்கேன் பக்கத்தூர்ல, நீ போய் அதை கலெக்ட் பண்ணிட்டு வா, அதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. தங்கைக்காக ஆசாசியா போறாரு. எல்லா நகை எல்லாம் போன இடத்துல நகைகள் உடைகள் எல்லாமே வாங்கி தன் தங்கைக்கு இதை போட்டு அழகு பார்க்கணும், இதெல்லாம் என் காசுல வாங்கி தங்கைக்கு போட்டு அழகு பார்க்கணும்னு வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வரக்குள்ள நாகவல்லி கிளம்பிடுறாங்க. வந்து விஷயத்தை கேள்விப்பட்டு அதிர்ச்சி ஆகுறாரு. உடனே அதிர்ச்சியாகி கேரளா கிளம்புறாரு தவமணி. கேரளா கிளம்பி தவமணி போகும் பொழுது நாகமணியை பார்க்க அனுமதி இல்லை. நாகமணியை பார்க்க அவங்க அனுமதிக்கவும் இல்லை. நாகமணி பக்கத்துல கூட அவங்க விடல. நாகமணி எங்க இருக்காங்கன்னு அவங்க சொல்லல. ரொம்ப கோபத்திலையும் உச்சத்திலையும் தவமணி கத்துறாரு. உடனே வந்து முடியாது முடியாது, நீ பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடறாங்க. வேதனையின் உச்சத்துல வந்துடுறாரு. வந்து எப்படியாவது நம்ம நாகவல்லியை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு பல முறை பல முயற்சிகள் செய்யறாரு. நாகவல்லியை காப்பாத்துறதுக்காக அந்த அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்றாரு. அந்த அம்மன் வழிபாடு மேற்கொள்ள கொள்ள கொள்ள அந்த அம்மன் தவமணிக்கு காட்சி கொடுத்து சொல்லக்கூடிய விஷயம், உன் தங்கை நாகவல்லி உயிருக்கு ஆபத்து, கிளம்பி போ, நாகவல்லியை மீட்டெடுத்து வா, நான் உத்தரவு தரேன், நீ அந்த டைமுக்குள்ள போகலைன்னா நாகவல்லியை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க. இவரும் கிளம்பி போறாரு. அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அவரால் அங்க போய் சேர முடியல. சேர முடியாதனால நாகமல்லியோட இறப்பு நடக்குது. ஏன்னா அந்த இறப்பு எப்படி நடந்தது நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த தவமணி ரொம்ப வேதனைக்கும் வேதனையின் உச்சமாக வேதனையின் கவலையாக தவமணி வந்து அந்த பங்களா வாசலிலேயே தன் உயிரை மாச்சுக்கிறாரு. தங்கையின் உயிர் போன அந்த இடத்துலயே நானும் போயிடணும், தங்கையின் ஆத்மாவை நான் சந்திக்கணும் அப்படின்னு உயிர் போகுது. இரண்டு உயிர்களும் போய் மூன்று மூன்று உயிர்கள் வேட்டையன் இவருங்க நாகவல்லி தவமணி இந்த உயிர்கள் போனதை நினைச்சு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே பயப்படுறாங்க. நாளடைவில் அந்த பங்களாவில் சத்தம் வர ஆரம்பிக்குது, அலற சத்தம் வர ஆரம்பிக்குது. இந்த தவமணியோடைய ஆத்மா வெளியில நிற்கிது, நாகவல்லியோடைய ஆத்மா உள்ள மாட்டிக்கிச்சு. நாகவல்லியும் வேட்டையும் உள்ள மாறிக்கிறாங்க. நாளடைவில் தவமணி வந்து ஆத்மா வந்து காணாம போகுது. அது மறுபிறப்புக்கான ஒரு நேரத்துக்கு அந்த ஆத்மா போயிருது. பட் வந்து இந்த இரண்டு ஆத்மாவும் மறுபிறப்புக்கு போகாமல் காத்து கொண்டிருக்கிறது. நிறைய விஷயங்கள் தங்கைக்காக தவமணி செஞ்சிருக்காரு. தங்கைக்காக தியாகங்கள் செஞ்ச தவமணி அப்படின்னு நிறைய பேர் தஞ்சாவூர்ல பேசப்பட்டிருக்காங்க. தங்கைக்காகவே வாழ்ந்த தவமணி நிச்சயம் வந்து அண்ணன் தங்கை அப்படின்னு ஒரு கோயில் இருக்கும் அப்படின்னா, அண்ணன் தங்கைக்குன்னு ஒரு வழிபாடு இருக்கும்னா அது தவமணி நாகவல்லி தான். எப்பவும் பார்த்தீங்கன்னா அம்மனும் அவங்க கணவரும் தான் காட்சி கொடுப்பாங்க நிறைய கோயில்களில். ஆனா இந்த ஒரு கோயில்ல தவமணியும் நாகவல்லியும் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல மக்கள்லாம் இரண்டு கற்களை நட்டு வழிபட்டிருக்காங்க. அவ்வளோ சிறப்பு மிக்க வாய்ந்தவங்களா இருந்திருக்காங்க தவமணியும் நாகம நாகவல்லியும். நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் நம்ம வந்து தெளிவா சுருக்கமா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பாசத்தை சொல்றேன். எல்லை மீறிய பாசம், அடவு கடந்த பாசம், ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி ஒரு உயிரை மாய்க்கும் அளவுக்கு உன்னத பாசம் கொண்ட இருவரும் இருந்தது அந்த ஊர் மக்களுக்கு அதிர்ச்சியாகவும் இருந்தது, வேதனையாகவும் இருந்தது. தவமணி அவர்கள் வந்து தங்கைக்காக வாழ்ந்து தங்கைக்காக இருந்த தவமணியுடைய ஆத்மாவும் சாந்தி அடையும் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் வழிபட்டிருக்காங்க. நிச்சயம் வந்து இன்னொரு பிறவி எடுத்தால் தவமணி வந்து நிச்சயம் வந்து இந்த நாகவல்லியை காப்பாற்றக்கூடிய பிறவிதான் எடுக்கணும். இன்னொரு பிறவியிலும் கண்டிப்பாக வந்து இவங்களுடைய பந்தம் தொடரணும் அப்படின்னு வந்து எல்லாரும் வழிபாடு செய்கிறாங்க. கண்டிப்பாக வந்து தவமணியும் நாகவல்லியும் நிச்சயம் வந்து இணையணும் அப்படின்னு நம்மளும் இறைவனை வேண்டிப்போம். நல்லதே நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும், நம்ம வாழ்க்கையில எல்லா வளங்களும் செல்வங்களும் பெறுவோம்னு சொல்லி இந்த நிகழ்வை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.
கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.